ஆயிரம் பேர்ல ரெண்டு பேர் தான் வந்து சொர்க்கத்துக்கு போவாங்கங்கிற கருத்துப்பட ஒரு ஹதீஸ் வருது அப்போ ஆயிரத்துக்கு ரெண்டுங்கின கணக்கில் போனாங்கன்னா சைத்தான்ல ஜெயிக்கலாம் இப்போ அப்போ சைத்தான் என்ன சொல்லிட்டு வந்தா அது முடிவு மக்களை கெடுப்பேண்டானா முன்னும் போவேன் பின்னாக்கி வருவேன் வலது பக்கம் வருவேன் இடது பக்கம் வருவேன் இருந்து வருவேன் கீழே இருந்து வருவேன் பல வகையிலும் சுற்றி வளைத்து அவங்களை வழிகெடுப்பேன்னு சொன்னான் எல்லா இடத்துல ஜெயிச்சிட்டானவன் நல்ல இடத்துல சவால் விட்டு ஜெயிச்சுட்டான்னு அப்படி எடுத்து கொள்ளலாமான்னு கேட்கறாரு இந்த சந்தேகத்தை தீர்த்து வையுங்கள் அப்படின்னு கேட்குறாரு அப்போ இது ஆயிரத்தில் வந்து ரெண்டுன்னு கூட இல்லை ஒன்று தான் வருது அந்த டீசல் எப்படி வருதுன்னு கேட்டால் ஒவ்வொரு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் இருந்து ஒரு ஆள் என்ன செய்வா சொர்க்கத்துக்கு நீ கூப்பிட்டுக்க அப்படின்னு ஆலை மட்டும் எல்லாம் சொல்லுவான் அப்போ இவர் சகபாக்கில் கேட்பாங்க வையுநாத அழிக்கல் வாகிதம் அப்போ அந்த ஒரு ஆள் யார் அப்படின்ற சொல்லாட்ட கேட்பாங்க அப்போ ஏன்னா ஆயிரத்தில் ஒருத்தர் தான் சொர்க்கத்துக்கு போவாருங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்குதுல்ல அப்போ ரசூலில் விளக்குவாங்க அது அப்படி கிடையாது அதான் ஏஜோஜ் மாஜோஜுன்ட்டு ஒரு கூட்டம் இருக்குது அவங்க வந்து வழி கெடுக்கிறதுக்கே உள்ள ஆழ்க்கை அவங்கள்ட்ட நல்லவங்கள்ட்ட ஒருத்தங்க இருக்க மாட்டாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கெட்டவனாக இருப்பான் அதில் அந்த இந்த சாலிகான யாஜோஜி மாஜோஜ் கெட்ட யஜோஜி மாஜோஜின்னு பிரிக்க இயலாது யவஜோஜ் மாஜோஜ் என்று சொன்னாலேயே அவங்க அனைவருமே கெட்டவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறது ஹதீஸில் இருந்து விளங்கக்கூடிய ஒரு கருத்து இப்போ நான் சொல்லக்கூடிய ஹதீஸ்லேருந்து அது விளங்கும் அப்போ இந்த யவஜோஜ் மாஜோஜ் கூட்டம் எவ்வளோ இருப்பாங்கன்னு கேட்டால் தாறுமாராக இருப்பாங்க கேமராடில் திறந்து விடப்படும் பொழுது அவங்க எங்கே இருப்பாங்கன்னா எங்கே பார்த்தாலும் அவங்களாக தான் இருப்பாங்க அது வந்து நம்ம நம் நம்முடைய மக்கள் தொகையை விட பல பல மடங்கு பெரிய அளவில் இருக்கும் அதோட சேர்த்து பார்த்தா தான் ஆயிரத்தில் ஒன்று வருங்கிறாங்க ரசோல்லா ஆயிரத்தில் ஒன்றுன்றது ஏஜூஜி மோஜூ கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தில் ஒன்றுலாம் கிடையாது ஏஜூஜி மோஜு இணைச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவன் ஒரு ஒரு கோடி பேர் இருக்கான்னு வைங்க நம்ம ஒரு பத்து லட்சம் பேர் இருக்கான்னு வைங்க ஒரு கோடி பேரும் நரகத்துக்கே உள்ளவனாக இருந்தான்னு சொன்னால் அப்போ நம்ம கம்மியாக தானே இருப்போம் அப்போ ரசோல்லா சொல்கிறாங்க இப்போ மின்கும் ரஜுலன் உங்களில் ஒரு ஆள் ஆயிரம் உங்களில் ஒரு ஆள் சொர்க்கத்துக்கு போனோஜ் அவனு மனசு என்ன தானே மோஜூ ஆயிரம் அந்த கணக்கில் இருக்கும் அதையும் சேர்த்து பார்த்தா தான் நீங்கள் ஒன்றுன்னு வர்றீங்க அவன் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வரக்கூடிய அவனை கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்துல ஒன்றுங்கிற கணக்கு கிடையாதுன்ற சொல்ல சொல்லிட்டாங்க சொல்லிட்டு சொல்றாங்க அர்ஜூ அந்த கூணும் சுழுசாகலில் ஜன்னா சொர்க்கவாசிகளில் மூன்றில் ஒரு பங்காக நீங்கள் இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன் சகாபா முமத்தை முகமதியா பார்த்து சொல்கிறாங்க உடனே சஹாபாக்கள் ஃபக்கப்பர்னா நாங்கள் தக்பீர் சொன்னோம் அதுக்கு வந்து மகிழ்ச்சியில் அப்படி சொன்னோம் தொக்கால மறுபடியும் சொல்ல சொன்னாங்க அர்ஜு அந்த குஸ்வாகலில் ஜன்னா நீங்கள் சொர்க்கவாசிகளில் பாதி நீங்களா இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க அப்போ மேலும் நாங்கள் தக்பீர் சொன்னோங்கிறாங்க அப்போ வந்து ஆயிரத்துல ஒன்றும் சொர்க்கத்துக்கு போவார்கள்ங்கிற அந்த ஒரு கணக்கு முதல்ல ஏஜூஜ் மோஜூஜியோட சேர்த்து பார்க்கும்போது உள்ள ஒரு கணக்கு அதனால சைத்தான் முழு வெற்றி பெற்றான்னு யஜூஜ் மோஜூஜை வந்து அவளே ஒரு சைத்தா மாதிரி உள்ள படைப்பழங்களா கெடுக்கிறதுக்குன்னு உள்ள ஆளுக்கு அதனால அழைச்சி போட்டு வச்சுருக்கலாம்லாம் அதனால் வந்து சைத்தான் ஜெயிச்சிட்டான்னு என்ன செய்ய முடியாது அதெல்லாம் எடுக்க முடியாது